அன்பை விற்று செல்வத்தால் கண்களை மறைத்துக் கொண்ட லாவோதிக்கேயா நகரின் மீது ஒரு இருண்ட மேகம் தவழ்ந்தது. அவர்களின் தேவாலயத்தின் தூண்கள் பொன்னின் பளபளப்பால் கட்டப்பட்டிருந்தன. ஆனால் அதன் உள்ளே ஆன்மாக்கள் வெதுவெதுப்பாய் கடவுளின் தீப்பிழம்பை உணராமல் உறங்கிக் கொண்டிருந்தன. எங்களுக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என்று அவர்கள் பெருமையடித்தார்கள். தங்கள் கண்களுக்கு தெரியாத வறுமையிலும் குருட்டாட்டத்திலும் மூழ்கிப் போயிருந்தார்கள். ஒரு நள்ளிரவில் நகரின் பழமையான கல்லறை தோட்டத்திலிருந்து ஒரு விசித்திரமான இரைச்சல் கேட்கத் தொடங்கியது. அது சங்கிலிகள் இழுபடும் சத்தம் போலவும் மிருகங்களின் உருமல் போலவும் இருந்தது. விடியற்காலையில் முதல் சூரிய ஒளி நகரத்தை தழுவிய போது தெருக்களில் ஒரு பயங்கரமான காட்சி காத்திருந்தது. வீடுகளின் சுவர்களில் இரத்தத்தால் எழுதப்பட்ட அறிகுறிகள். விசித்திரமான, அறியாத மொழியில் எழுதப்பட்ட அவை ஒரு பழங்கால சாபத்தைப் போல ஒலித்தன. அன்று மாலை மேய்ப்புப் பணியாளர் எலியாஸ் தனது தேவாலயத்தின் உயரமான கோபுரத்தின் உச்சியில் நின்று நகரத்தை பார்த்தார். லாவோதிக்கேயாவின் செழிப்பு ஒரு மாயை என்பதை அவர் அறிவார். அவரது கண்கள் இருண்டு போயிருந்தன. திடீரென்று ஒரு பயங்கரமான நிழல் வானத்தில் தோன்றியது. அது ஒரு பெரிய சிறகுகள் கொண்ட மிருகம். அதன் கண்கள் தீக்கங்குகள் போல எரிந்தன. அது நகரத்தின் மீது வட்டமிட்டது. அதன் ஒவ்வொரு இறக்கையின் அசைவும் ஒரு மரணத்தின் சங்கை ஒலித்தன. மக்கள் அலறினர். ஆனால் அவர்களின் குரல்கள் அவர்கள் கொண்டிருந்த செழிப்பின் சத்தத்தில் அமிழ்ந்து போயின. லாவோதிக்கேயாவில் மர்மமான மரணங்கள் நிகழத் தொடங்கின. இரவுதோறும் மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து காணாமல் போயினர். காலையில் அவர்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அவற்றில் இருந்து உயிர் முற்றிலும் உறிஞ்சப்பட்டது போல இருந்தன. நகரத்தில் ஒரு திகில் பரவியது. பயம் ஒவ்வொரு மூலையிலும் வேரூன்றியது. மக்கள் தங்கள் வீடுகளில் அடைந்து கிடந்தனர். ஜன்னல்களை இறுக்கமாக மூடினர். தங்கள் செல்வத்தை ஒரு பாதுகாப்பாக நம்பினர். ஒரு நாள் லாவோதிக்கேயாவின் சந்தையில் ஒரு புதிய பயங்கரம் வெளிப்பட்டது. மிருகங்கள், நாய்கள், பூனைகள், ஏன் ஆடுகள் கூட. அவை திடீரென ஒரு விதமான கோபத்தில் திகைத்துப் போயின. அவற்றின் கண்கள் இரத்தச் சிவப்பாயின. அவை மனிதர்களை துரத்தத் தொடங்கின. தங்கள் கூர்மையான பற்களால் அவர்களை கடித்துக் குதறின. அன்பு இல்லாத பூமியில் மிருகங்களின் வெறித்தனம் பெருகியது. மேய்ப்பு பணியாளர் எலியாஸ் ஒரு மிருகத்தின் தாக்குதலில் இருந்து ஒரு சிறுவனை காப்பாற்றினார். அந்த மிருகத்தின் கண்களில் அவர் ஒரு பயங்கரமான வெறுப்பைக் கண்டார். அது லாவோதிக்கேயாவின் இதயத்தில் இருந்த வெறுப்பை பிரதிபலித்தது.
எலியாஸ் இந்த பயங்கரங்களுக்கு பின்னால் ஒரு தீய சக்தி இருப்பதையும் அது லாவோதிக்கேயாவின் ஆன்மீக நிலைக்கு ஒரு எச்சரிக்கை என்பதையும் உணர்ந்தார். அவர் பைபிளை திறந்தார். லாவோதிக்கேயா திருச்சபைக்கு எழுதப்பட்ட வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் படித்தார். குளிர்ச்சியாகவோ சூடாகவோ இல்லாமல் வெதுவெதுப்பாய் இருப்பதால் என் வாயிலிருந்து உன்னை கக்கிவிடுவேன். இந்த வார்த்தைகள் ஒரு பயங்கரமான தீர்க்கதரிசனமாக அவருக்கு ஒலித்தன. திடீரென்று நகரத்தின் மையத்தில் ஒரு மாபெரும் பிளவு ஏற்பட்டது. பூமி பிளந்தது. அதிலிருந்து இருண்ட புகைக்கயிறுகள் மேலே உயர்ந்தன. அவற்றில் இருந்து உருவம் தெரியாத ஆனால் பயங்கரமான சக்திகள் வெளிப்பட்டன. அவை மனித உருவங்கள் போல இருந்தன. ஆனால் அவர்களின் உடல் களிமண்ணால் செய்யப்பட்டது போல இருந்தது. கண்களுக்குப் பதிலாக வெறுமை இருந்தது. அவர்கள் லாவோதிக்கேயாவின் வெதுவெதுப்பான ஆன்மாக்களின் பிரதிபலிப்பு போல இருந்தனர். இந்த களிமண் உருவங்கள் நகரத்தின் தெருக்களில் உலவின. யார் மீதெல்லாம் தங்கள் கரங்களை வைக்கின்றனவோ அவர்கள் வெறும் தூசியாக சிதைந்து போயினர். லாவோதிக்கேயாவின் செல்வம் இந்த களிமண் உருவங்களுக்கு எந்த பயனும் தரவில்லை. அவர்கள் தங்களின் பொன்னை தியாகம் செய்யவில்லை. தங்களின் ஆடையற்ற நிலையை பிறர் காணாதபடி மறைக்க வெண்ணாடையை விலைக்கு வாங்கவில்லை. அவர்கள் குருடர்களாயிருந்தனர். பார்வை பெறும் மருந்தை நாடவில்லை. அவர்கள் ஆர்வம் கொண்டு மனம் மாறவில்லை. எலியாஸ் இந்த மரண தாண்டவத்தை பார்த்தார். திடீரென்று அவரது மனதிற்குள் ஒரு குரல் ஒலித்தது. அது அமைதியாகவும் அன்பாகவும் அதே நேரத்தில் அசைக்க முடியாத அதிகாரத்துடனும் இருந்தது. இதோ, நான் கதவு அருகில் நின்று தட்டிக் கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலைக் கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள். இந்த குரல் ஒரு ஆபத்தான பயணத்திற்கான அழைப்பு. எலியாஸ் நகரத்தின் ஒவ்வொரு வீட்டின் கதவையும் தட்டினார். மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள். தேவன் உங்களை தண்டிக்கிறார், ஆனால் அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை கடிந்து தண்டித்து திருத்துகிறார். ஆனால் மக்கள் பயத்தில் மறைந்திருந்தனர், தங்கள் செவிப்புலனை அடைத்துக் கொண்டனர். ஒரு சில ஆன்மாக்கள் மட்டுமே எலியாசின் குரலை கேட்டன. அவர்கள் தங்கள் செல்வம், தங்கள் வசதி, தங்கள் பெருமை அனைத்தையும் துறந்தனர். அவர்கள் எலியாசுடன் சேர்ந்து நகரத்தின் வெளியே இருந்த பழமையான குகை கோயிலுக்கு புறப்பட்டனர். இது ஒரு அபாயகரமான பயணம். காட்டு மிருகங்கள் அவர்களை தாக்கின, களிமண் உருவங்கள் அவர்களை துரத்தின. ஆனால் அவர்கள் ஒருவரையொருவர் பற்றிக் கொண்டனர், கடவுளின் அன்பின் மீது நம்பிக்கை வைத்தனர். குகை கோயிலின் நுழைவாயிலில் ஒரு பெரிய கல் இருந்தது.
எலியாஸ் அந்த கல் மீது கரம் வைத்து, நான் வெற்றி பெற்று என் தந்தையின் அரியணையில் அவரோடு வீற்றிருப்பது போல, வெற்றி பெறும் எவருக்குமே எனது அரியணையில் என்னோடு வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன் என்று சத்தமாக கூறினார். அந்த கணமே கல் நகர்ந்தது. உள்ளே ஒரு பிரகாசமான ஒளி இருந்தது. அது லாவோதிக்கேயாவின் இருளை பிளந்தது. அந்த ஒளிக்குள் அவர்கள் ஒரு அரியணையைக் கண்டனர். அங்கே ஒரு உருவம் வீற்றிருந்தது. அதன் முகம் அமைதியாகவும் அன்பாகவும் அதே நேரத்தில் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்தது. அது ஆமென் எனப்படுபவரும் நம்பிக்கைக்குரிய உண்மையான சாட்சியும் கடவுளது படைப்பின் தொடக்கமும் ஆனவர் என்பதை எலியாஸ் உணர்ந்தார். இந்த சிறிய குழு தங்கள் இருதயங்களை திறந்தனர். அவர்கள் தங்கள் வெதுவெதுப்பான நிலையை ஒப்புக்கொண்டனர். அவர்கள் தங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டனர். அவர்கள் உண்மையான அன்பையும் மன்னிப்பையும் மீட்டுருவாதலையும் அனுபவித்தனர். வெளியே லாவோதிக்கேயா நகரத்தின் அழிவு தொடர்ந்தது. ஆனால் குகை கோயிலுக்குள் ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது.